ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்த காங்கிரஸ் ஆட்சியும் அதை தடுக்க தவறிய திமுகவும் தற்போது jallikattu போட்டி நடத்த போராடுவதாக கூறி வருவது மிகப்பெரிய ஏமாற்று வேலை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மதுரை சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்தது யார் என்றா காங்கிரஸ் ஆட்சி. அந்த ஆட்சியில சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கிற ஜெய்ராம் ரமேஷ். இந்த ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்லி கொண்டு வர்றாருன்னா, இந்த காளையை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்க்கிறார். ஏற்கனவே இதுல இருக்கிற பட்டியல் என்னென்ன என்னென்ன விலங்கு காட்சிப்படுத்தப்படுதுன்னா, யானை, குதிரை, கரடி, குரங்கு, மலைப்பாம்பு, கிளி, இதெல்லாம் என்னன்னா சர்க்கஸ்ல இதை காட்டி தான் வித்த காட்டுறான். யானையை, புலியை, சிங்கத்தை, கரடியை இதுகளை வச்சுதான் வித்த காட்டுறான். ஆனா எந்த நாட்டு சர்க்கஸ்லையும் காளையை வச்சு வித்த காட்டுறது இல்லை. ஆனா இவர் வம்படியா கொண்டு போய் இந்த காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல இந்த காளையை சேர்க்கிறார். இங்க சேர்க்கும் போது ஆட்சியில இருந்தது காங்கிரஸ், சேர்க்கிறது காங்கிரஸ், கூட இருந்து கும்மி அடிச்சது திமுக. இங்க சேர்க்கும் போது ஏய், எந்த நாட்டு சர்க்கஸ்ல காளையை சேர்த்து காட்டி வித்த காட்டுறான், இந்த காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல காளையை சேர்க்காதேன்னு ஒரு வார்த்தை பேசத இந்த திமுக.